ஏன் அப்படி எல்லாம் நின்னுகிட்டே இருக்கிறீங்க? எல்லாம் உட்கார்றது நின்னுகிட்டு பார்த்தா தெரியாது. போடா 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 இந்த குடல நீயா தின்னுடா, பார்த்தாலும் போட்டு உனக்கு. நாளைக்கெல்லாம் ரசிகர்களே ஆள் வச்சுக்கிற பின்னாடி சான்றோர்களே, என்ன வயதுக்கு வந்தவர்களே வயதுக்கு வராதவர்களே, எப்பொழுது வயதுக்கு வரும் என்று பார்த்து முக்கிக் கொண்டிருப்பவர்களே, என்ன போட்டவங்களே போடாதவங்களே, வாயா ஆ ஓ என்ன போடுறியா? உங்கள் அனைவருக்கும் எங்கள் ஸ்ரீ சரஸ்வதி நாடக சபா கலைக்குழுவின் சார்பாக முத்தான நூறு கோடி வணக்கங்கள். அப்படியே ஜோரா உட்காந்து கை தட்டுங்க பார்க்கலாம். தட்டு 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 தட்டுனா என்ன கம்மி காட்டுறீங்க? பரவாயில்ல, சூப்பரா கை தட்டாங்க. அந்த பக்கம் தான் தட்டணும், இந்த பக்கம் தட்டவே இல்லை. போடு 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 சாமி அப்படி போ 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 போ. இருந்தாலும் நம்ம வந்து வெகு நாள் ஆச்சு, நம்ம வந்து வெகு நேரம் ஆச்சு. நாம ஒரு தடவை பேசிட்டு இருந்தா பைத்தியக்காரமாங்க. நமக்கு ஒரு பைத்தியக்காரன் சேர்த்திக்கிறோம். இவனோட ஒளி அண்ணை ஏழ்ற
வாங்க வணக்கம் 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 வணக்கம்.
அண்ணா வாங்க வாங்கண்ணா, வணக்கண்ணா, வணக்கம் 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 வணக்கம். டேய் போடா புண்டை மூடிக்கிட்டு.
ஏய், என்ன பண்ற? மரியாதையா ஆளு வந்த உடனே மரியாதையா எப்படி வணக்கம் கொடுத்தேன்?
ஆனா வணக்கம் கொடுடா, மரியாதை கொடுடா.
மரியாதை இப்படி வணக்கம் கொடுத்தா இப்படி வணக்கம் கொடுக்குறேன், கீழே கொடுத்தா மேல கொடுக்குறேன், மேல கொடுத்தா கீழே கொடுக்குறேன்.
சரி, ஆ கீழே கொடுக்குறேன்.
இது என்னையா பண்பாடு?
இப்ப என்ன பண்ணா, என்ன பண்றது உனக்கு?
எப்படி என்ன பண்ணணும்? மரியாதையா வணக்கம் கை கொடுக்கணுமையா?
கை கொடுக்குறவா?
ஆமா.
கொண்டா.
ஏன் எதுக்கு அழுவுற?
ஏப்பா அழுகுற?
எல்லாரும் உழுந்துச்சு.
ஆ
உழுந்தது நல்ல நேரமா?
ஆ
எத்தனை மணிக்கு எடுக்கிறீங்க? முன்னாடியே ஒரு ஆள் விட்டு இருந்தா ஒரு மாலையும் கோடி எடுத்து வந்துருப்பேன் அண்ணா.
எதுக்கு இப்ப இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிற?
ஏய் சத்தம் போடாதடா.
கை கொடுக்க சொன்ன வீட்டுல புடதால விழுந்து போச்சு.
யாருக்குடா போனது?
இதாங்க கை கொடுக்க சொன்னிய ராசாவே.
கை கொடுக்கணும்னா நான் செத்து போன வீட்டுல வந்து கை கொடுக்குறாங்க. அதான் கை குலுக்கல். ஆமா, மரியாதை.
சரி வாங்கடா அண்ணா, வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணனா?
ஆ
யாருக்கு யாரா அண்ணன்? அண்ணனா அண்ணா உனக்கு? அண்ணா உனக்கு? ஏண்டா உன்னை நான் முன்ன பண்ண பாத்துருக்கிறேனா?
ஓய் என்ன பண்ண வாத்தனா வாத்தனா
முன்ன பண்ண பார்த்தனா? இல்ல நீ நானும் என்ன ஒரு வயித்துல பிறந்தமா?
பொருத்தமா?
இல்ல சித்தப்பாங்க பெரிய மக்களா?
ஆ
என்னை எதை வச்சு அண்ணான்னு கூப்பிடுறேன்? ஏன்னா உனக்கு அண்ணனா? உனக்கு அண்ணனாடா? உனக்கு அண்ணன் கிடையாது.
சரி அண்ணனே கிடையாது. வாங்க தம்பி தம்பி.
எப்படி ஏண்டா உன்னோட சின்னவனா நானு?
ஏ போட புனி ஓத்தோட.
உன்னோட சின்ன பையனா நானு?
ஏ உனக்கான ஓத்தோட தப்பா என்ன வேதம் கேட்டு அப்பா
ஏய்,
உள்ள சத்தி போடலையா?
வட்டி போனா எதுக்குடா வந்த? ஏய், எதை வச்சு என்ன தம்பின்னு கூப்பிடுற?
ஓ தம்பி கூட்டா பிடிக்காது.
நல்லா மரியாதை வச்சு கூப்பிடணும். மரியாதையை கூப்பிடு.
ஓடு மாமா. ஏ நீ மேல படுது
ஏண்டா
அண்ணா அண்ணா பாத்து மெதுவா அண்ணா குச்சி மேல படுது.
உங்க அக்கா நான் கல்யாணம் பண்ணிருக்கிறேனா?
இல்ல
இல்ல என் தங்கச்சி நீ கல்யாணம் பண்ணிருக்கிறியா?
இல்ல
எதை வச்சு நான் அப்ப மாமான்னு கூப்பிடுறேன்? எதை வச்சு நான் மாமான்னு கூப்பிடுறேன்?
மாமானு கூப்பிட்டாலும் பிடிக்கல.
மாமான்னு கூப்பிடுற கடிப்பு
கண்ணே கண்ணே.
யாருங்கிற
சோ
யாரு?
சொந்த பெரிய புண்டை பெரிய புண்டா
ஏடா உனக்கு பெரிய பண்ண உனக்கு? ஏண்டா உனக்கு பெரிய பண்ண உனக்கு?
பெரிய புண்டை
பெரிய பொண்ணா?
ஏதோ ஒரு புண்டை விடு.
ஏண்டா உங்க பெரிய ஒரு நாள் பார்த்தனா?
எங்க பெரிய அருணாள் ஓத்தையா பாத்தியா பாத்தனா ஆனா பெரிய பாடு விட்டா பிடிக்காதா?
ஏ பார்த்தனா கேட்டனா? எதை வச்சு பெரியப்பான்னு கூப்பிடுறேன்? யாருக்கு யாரையா பெரியப்ப? மரியாதையா கூப்பிடு.
யாருங்கிற வா சகல
யாரு? ஏண்டா உனக்கு நான் சகலே உனக்கு?
ஓயா புண்டையை மூடிக்கிட்டு
ஏய், ஏன்னா சகலன்னு கூப்பிடுறியே, நானும் நீ என்ன ஒரு வீட்டுல பொண்ணு கட்டி இருக்கிறமா?
சொல்லாதீங்க. நினைச்சு பாரு நீ.
எதை வச்சு
நினைச்சு பாரு, நினைச்சு பாரு, நெஞ்சா தொட்டு நினைச்சு பாரு. எனக்கு புருஷனை புடிக்கல, ரெண்டு பேரும் ஓத்தமே.
ஏய்,
எங்க
அது நீ மண்டை கோளாறு, நான் இல்ல.
சோ
சத்தம் போட்டுட்ட
பேசாம இருக்கணும். சத்த போட்டையும் உனக்கு பைத்தியம் பிடிச்சுக்கோ.
யாருக்குடா போயிட்டு
இல்லைங்க அங்க அங்க ஆமா பொட்டிக்காரி.
தொடச்சு தொடச்சு.
ஏய் எதை சொல்லி சரி ஏய் மத்தியானம் பெருங்காட ஓத்துட்டியா? ஆமா, என்ன சொல்லி கூப்பிட்டா அடிக்கிறான், என்ன சொல்லி கூப்பிட்டா அடிக்க மாட்டான்.
எஸ் சார் உட்காரு.
சத்தமா பேசு கம்ப்யூட்டர்.
மரியாதை இது, நல்ல மரியாதை வச்சு கூப்பிடணும்.
இரு இரு, நான் நல்ல மரியாதை வச்சு கூப்பிடுறேன்.
ஆள் அப்படி
என்ன சொல்லி கூப்பிட்டா கம்பெனி இருப்பான்.
கூப்பிடுறா.
ஆ வாடா சேர புண்ட வாங்க.
கைத்து பிடிச்சிக்கிச்சா? வாங்க.
நானே தெரியாம தான் கேக்குறேன்.
இப்படி கூப்பிட்டா யாருக்கும் பிரச்சனை இல்லை.
என்ன சொல்லி கூப்பிட்டாலும் அடிச்சுக்கிறேன்.
ஆமா
கேன புண்டுன்னு கை கொடுக்குறீங்க, என்னப்பா?
ஆமா ஐயா, அண்ணன் தம்பின்னு கூப்பிட்டேன்னு வையு, அண்ணன் தம்பின்னு கூப்பிட்டா உடனே பங்கு கேட்ப.
ஆ ஆ சரி.
காடு கரை சொத்து சொகம் எவ்வளவு இருந்தாலும் சரியா ரெண்டா பங்கு பங்கு போடு அப்படின்னு பங்கு பெறுவ.
ஆ ஆ
இதே மாமா மச்சான்னு கூப்பிட்டேன்னு வையு, உங்க வீட்டுல பொண்ணு இருந்தா கொடு, நான் பொழைக்கிறேன்.
ஆ வச்சு பொழக்கிறேன்.
என்ன வெறவா பொண்ணு கூடியா வச்சு பொழைக்கிறேன், பொண்ணு கேப்ப பொண்ணு கேப்ப.
ஆ பொழைக்கிறேன். ஆ ஆ செலவில்ல செலவில்ல.
இப்படி கூப்பிட்டேன்னு வையு, உனக்கும் ஒரு ரூபா செலவு இல்லை, எனக்கும் ஒரு ரூபா செலவு இல்லை. நீ உன் வாக்கில போனா நான் என் வாக்கில போயிருவேன். எப்படி
நீ வாங்க நீ போயிரு, நான் வாங்க நான் வந்துருவேன்.
அவங்க இங்க வாக்குல போயிருமியா, யாருக்கும் செலவு இல்லை.
அது என்ன போட்டு வளர்த்துறீங்க? டிவி வேற மேட்டிருக்கான் போட்டு புடுங்கன்னு கூப்பிடுறான்.
ஏய் தொலைச்சு தொலைச்சு கட்டி போடுவாங்க.
நீங்க ஏதோ தலை தூக்கி அடிக்கிறீங்களா? பூ வச்சு கட்டு.
என்ன வியாபாரத்துக்கா?
ஆ
ஏய் ஆமா, எங்க ஊருக்கு உன்னை பார்த்தா புதுசா தெரியுது.
ஆமா, ஊருக்குள்ள
ஆ உங்களை பார்த்தா எனக்கு புதுசா தெரியுது. நீ போட்டிருக்கிறிய முழுக்கை சர்ட்டு,
முழு கை சரட்டுக்கும் முழு கை சரட்டுக்கும் முள்ளுக்கால் பேண்டுக்கும் பேண்டுக்கும்
என்ன கையே, முழுக்கால் பேண்டுக்கும் முழுக்கால் பேண்டுக்கும் நீ வச்சிருக்கிற அழகான புள்ளி பொட்டு, புட்டு சீப்புடு தொழுது அதான் இருக்க புள்ளி, அழகான புள்ளி பொட்டுக்கும் உன்னை பார்த்தால் பங்கார கோடங்கி என்னை.
புட்டுக்கும் ஏய் புள்ளி பட்டுக்கும். ஆ பார்த்தா சண்டாளா பங்கார கோடை முன்ன பின்ன ஓத்துக்குது, முன்ன பின்ன பாத்துருக்கிறியா?
ஏன் எப்படி இருப்பான்
பங்கார கோடை பாக்கணும்டா.
பங்கார கோடங்கி பார்க்கணும்னா?
சரியா அம்மா சொல்லி நாளா இருக்கணும்.
அம்மாச்சி அம்மாவாசை நாள் இருக்கணும்.
அம்மா நாளா இருக்கணும். அம்மா நாளா நட்ட நாள் லாபத்துல சாம கோடைக்கு நடு வீதியிலேயே போவான்.
ஆ சரி. ஆ நட்டு நடு வீதியிலேயே போறான்.
ஆமா, ஓரமா போனா நாய் படுத்துருக்கு, நாய் கடிச்சு போடுவோம்.
ஏன் ஓரமா போனா? அதனால நடு வீதியிலேயே போறான்.
நடு வீதியில போய் சுடுகாட்டு மண்டையில, ஏய் சுடுகாட்டு மண்டையில ஜக்கமலை
போய் சுடுகாட்டு மண்டையா மண்டையில அங்க அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்?
ஏய் ஜக்கமலை நோக்கிறான்.
அட தெக்க மாலை ஜெபி ஜெபிக்கிறான்.
எப்படி ஜப வைக்கிறான்?
எப்படி?
அவ்வளவு ஒரு சைஸ்ல கொண்டை பிடிக்க முன்னாடி வா.
எப்படி அவ்வளவு அவ்வளவு சைஸ்ல பச்சை மாவடிச்சு அவ்வளவு அவ்வளவு சைஸ்ல
அவ்வளவு ஒரு சைஸ்ல பச்சை மாவு இடிச்சு அவ்வளவு ஒரு சைஸ்ல மூணு புண்டையா புடிச்சு
மூணு உருண்டைன்னு சொல்லு. மூணு உருண்டை, மூணு உருண்டையா புடிச்சு
மூணு உருண்டையா புளுத்தி சுடுகாட்டுல உருவ மலத்துறான்.
எப்படி மாத்துறான்?
உடனே தான் பெற்றிருக்கீங்க. ஏன்னா கோடையை மலத்துற மாதிரி மலத்துற.
அப்படி மலர்த்தி பார்த்து அவன் ஜவ ஜபிக்கிறான்.
மலத்து போட்டு எப்படி ஆ நீ எப்படி சொல்
அவன் சொல்ற மாதிரி நான் சொல்லுவேன், நான் சொல்ற மாதிரி நீ சொல்லணும். ஏதாவது மந்திர தப்பா சொன்ன இங்க யாரு முணமணத்தான் அவுது படுத்தான் ஜீலியாவத்தான் பேசிட்டு இருக்கிறாங்களோ அவங்கள அடிக்குது.
ஆ இருக்கிறாங்களோ இன்னொன்னு பண்ணாது.
ஊமையில போடுங்காட்டி பின்னாடி போட்டு சொல்லிக்கிறான்.
சரி அப்படின்னா சரி.
ஆ என்ன கரெக்டா சொல்லணும்?
எப்படி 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 அப்படி அப்படி கரெக்டா வரும்.
ஏடா அது எத்தனை பேர் தொலைச்சிட்டு வந்தாங்க?
நீ எத்தான் தொடச்சு வந்திருப்ப.
வெறும் செவியா செவியா இருக்குது. இது எங்க வீட்டுக்காரி பாத்ரூம்ல வச்சிருந்த கோமணம் மாதிரி மாதிரி.
அது எதுக்குடா எடுத்துட்டு வந்த? அதை எதுக்குடா எடுத்துட்டு வந்த?
சரி, இது ஏதோ ஒண்ணு.
கையில பிடிச்சிக்க.
நான் பிடிக்கிற மாதிரி கரெக்டா நிறுத்தணும்.
ஆ நீ பிடிச்சிக்கிட்ட, நான் என்னத்தை பிடிக்கிறது?
உன் துணி பிடிச்சிக்கோ, உன் துணியை பிடிச்சிக்கோ.
என்னத்தை பிடிக்கிட்டோம்? சரி பிடிக்க சொன்னா பிடிக்கும்.
ஏய், கல்ல எடுத்துட்டு போவாங்க பழைய துணி.
ஆனா பழைய துணி
ஆ, அப்படி நேரா நிறுத்தணும். கம்ப்யூட்டர் ஆட்டம். தம்பி சினிசாமி புடி.
ஏன் சின்னசாமி பிடிச்சிக்கிட்டாங்க.
என்ன புடினா களி உருண்டையாட்டம் முடிச்சிட்டு இருக்க.
நீ தானே பிடிக்க சொன்ன.
ஏய், இப்படி புடி.
ஆடா சுங்குட்டு தொங்க புட்டுடா சுங்குட்டு.
தொங்கு புட்டு. ஆ, தொங்கு புட்டு பொட்டிக்காரருக்கு.
சரி பிடிச்சிக்கிட்டாங்க.
ஆ, புடிச்சுக்கிட்டியா?
ஆ ஐயா நீ தான் தொங்குட்டு பிடிக்க சொன்ன பிடிச்சிக்கிட்டாய்.
நேரா ஏடா குதிரை, ஏடா கலரை புடலாட்டம் முடிச்சிட்டு இருக்கிற.
ஏய் கலந்துக்க முடியாது.
கரெக்டா கரெக்டா சொல்லணும்.
கரெக்டா கரெக்டா சொல்லுவேன்.
காலத்துக்கு முன்னாடி போடு, காலத்துக்கு முன்னாடி போடு, மேல போடு.
எப்படி எப்படி நாலு தூக்கி மேல
ஏய் ஏ பூட குட்டி வார்த்தை ஏடா காலத்துக்கு முன்னாடி புடி வைக்கிற எம்மாலையே போட சொன்னேன்.
ஏய்யா முனியாண்டி.
ஆ, முனியாண்டி வச்சுக்கிட்டியா?
ஆ முன்னாடி போட்டுக்கிட்டேன். ஆ ஏ என்ன பண்ற?
தொண்டையை தீட்டணும்.
தீட்டு தீட்டு பொழுதுனைக்கு தீட்டாத.
கரெக்டா சொல்லணும்.
கரெக்டா கரெக்டா.
கரெக்டா சொல்ல, பயந்துக்காத.
ஆ ஆஹா
நான் சொல்ற மாதிரியே சொல்லணும்.
நீ எப்படி சொல்றியோ அப்படியே
கரெக்டா சொல்லணும். டேய் டேய்
சொல்றா மடக்குன்னு சொல்லு.
வா வா சொல்ல. அம்மா சொல்லடி.
ஏன்னா நானும் சொல்லணுமா?
உங்க பாட்டியும் சேர்ந்து சொல்லணும்.
ஆ சரி சொல்றேன். ஆ கரெக்டா சொல்லுவேன்.
கரெக்டா சொல்லு. தூ அம்மா சொல்லடி.
அம்மா சொல்லடி. ஏப்பா
கரெக்டா தானே சொல்றோம்.
கரெக்டா கரெக்டா சொல்றோம்.
மந்திரம் அடிச்சு போடுவோம்.
ஆமா மந்திரம் அடிச்சு விடலன்னா.
ஆமை ஓத்தவனே. ஆ தூ அம்மா சொல்லடி.
அம்மா சொல்லடி. ஏப்பா கரெக்டா சொல்றோம்.
ஏய், என்ன வாய் கக்கு சுவாசம் அடிக்குது?
வாசம் அடிக்குதுன்னா இப்ப என்ன? ஏய்
ஆமா, மேலதான் காத்து சுவாசம் அடிக்குது. மேல என்ன வாய் தான் அப்படி அடிக்குது? மேல என்ன செப்பி எடுத்து வச்சு அடிக்குது?
ஆட்டுப்பட்டியில படுத்துக்கிட்டேன். எங்கடா படுத்துக்கிட்டு? நீ சொல்ற மாதிரி அப்படியே சொல்லுவேன்.
கரெக்டா சொல்ல.
ஆ ஆ ஆ ஏன் தூ விட்டுட்ட?
அம்மா சொல்லடி. தூட்டத்தை காரி துப்புறிய.
அதனால விட்டுட்டியா?
பின்ன பின்ன அம்மா சொல்லுடி, இல்ல புண்ட புண்டையே தருவாங்க துப்பியா போய்.
சரி, அம்மா சொல்லடி, அம்மா எல்லடி. ஏ நீ தானே சொன்ன.
அம்மா சொல்லுடி, ஆனந்தி சொல்லுடி, மூக்கப்பட்டி மாறி போய் சொல்ல
அட அம்மா சொல்லடி, ஆனந்தி சொல்லடி, புக்கம்பட்டி மாறி, ஏய் முண்ட முண்ட பொய் சொல்ல முண்ட,
போய் சொல்ல முண்டா, காத்தடிச்சா மரம் சாயுது, கல் எடுத்துட்டா மண்டை உடையுது, இல்ல பிய்யு வருது,
காத்தடிச்சா மறைஞ்சாயுது, ஆமா சிவப்பு சிவப்பா ரத்தம் வருது, கல் எடுத்துட்டு மண்டை உடைஞ்ச ரத்தம் தானே வரும்.
கரங்கோழி வெள்ள முட்டை இடுது.
ஏய் நிறுத்து கொலாய மூடிட்டு அர்ஜுனன் வீட்டுல கோழி இருக்குதா?
யா ஆ ஆ ஆ
அந்த கோழி மாசத்துல மூணு நாளைக்கு அப்படியே காலோட செவேர் செவேர்னு வடியுதான்.
ஏதாவது நிறுத்தி பார்த்தியா?
எத்தனையோ செலவு பண்ணாரா, நிறுத்த முடியலையா?
சண்டாளா
கூப்பிடு.
மாமச்சி வாங்க.
ஏன் இருபத்தி ஏழு நாள் ஆகி போச்சுன்னு வச்சுக்க.
ஆ ஆ
அந்த மூணு நாளைக்கும் சும்மா செவ்வேறு செவ்வேறு இருக்குது.
அப்படியா?
ஆமா, எந்த வைத்தியமே எனக்கு தெரியல.
ஏதாவது வைத்தியம் பண்ணி பார்த்தியா?
நான் எல்லாத்தையும் கூட்டி போய் பார்த்தேன். டாக்டர்கிட்ட கூட போய் கொண்டு விட்டு விட்டு பார்த்துட்டேன், நிக்கல.
நிக்கல.
அது நிக்கணும்னா செவ்வியாடு வரக்குள்ள கோழி நான் இந்த வாரத்துல நல்லா குமி வச்சுக்கோ.
ஆ
அது இற போட்டா அது குமிஞ்சுக்கும்.
எங்க அந்த அஞ்சு அரிசி போட்டா குமிஞ்சிக்குது.
நல்லா இந்த வாரத்துல குமி வச்சுக்கோ.
சரி, நான் என்ன பண்ணும்?
நீ என்ன பண்ற?
என்ன பண்ணும்?
சும்மா இருந்தா கோமரத்தை அவுத்து விட்டு
ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
கோழி ரெக்கைகளை கையில ஓட்டி புடிச்சுக்க.
ஆ சிரிக்காது சிரிக்காது சொல்லு.
ரெக்கையில
ஆமா, ரெக்கையில ஓட்டி விட்டு புடிச்சுக்கிட்டு கோமரத்தை அப்படியே புடிச்சுக்கா, கிடுக்கிட்டி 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 கிடுக்கிட்டு போடு.
ஆ
அப்படி போட்டா
செவ்வியாடு வந்து கையில புடிச்சு மாதிரி நிக்குது பாரு.
காலையில்
ஏண்டா டேய் டேய் கோழி கொல்றதுக்கு ஐடியா சொல்றேன். அந்த ஆளை முகரையும் பாரு, எத்து பாருடா கோழி.
இப்படி சொல்லிக்கிட்டு போறான்ல, இவன் தான் சாமக்கொடைக்கு.
ஆடா எவன் தான் சாமிக்கு போறான்.
ஆமா, நீங்க யாரு, எந்த ஊருக்காரு, என்ன சமாச்சாரம்?
ஆட எங்களை பத்தி கேக்குற அண்ணா, நாங்கெல்லாம் நைட்டு வேலைக்காரரு, தூங்குவோம், வேலை தூங்குவோம், வேலை தூங்குவோமையா.
பகல்ல நைட்ல பகல்ல நைட்ல பகல்ல ரோத்துக்கு
சோத்துக்குன்னு எப்படி காட்டுற? எப்படா காட்டுற கைய? அட சோத்துக்கு என்ன பண்ணுங்க? நீங்க ஒரு விரல காட்டினா என்ன அர்த்தம்?
வேலை நைட்ல வேலை, பகல்ல ஓம்புவோம்.
நைட்ல வேலை, பகல்ல தூங்குவோம். என்ன வேலைன்னு கேளு.
என்ன வேலை?
நைட்ல என்ன வேலை? நல்லா தானே வந்த, எப்ப இருந்து பைத்தியம் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு?
எப்ப காலையில காலையிலேயே பிடிச்சிக்கிச்சு.
நைட்ல என்ன வேலைன்னு கேளு.
என்ன வேலை?
அதாவது நைட்டு வேலைன்னா நாங்கெல்லாம் நாடகக்காரு.
எந்த ரூட்ல ஓடுது?
ஓட்டு பார்க்கலாம். வெள்ளாளப்பட்டிக்கும் சேலத்துக்கும் நாடகக்காரன்.
என்ன வாடகை?
நாடகக்காரர் இல்லையா? நாடகக்காரனா
கான்பூர் போது ஆ ஆமா.
அதானு கேட்டேன், எத்த அடிச்சாலும் தாங்கும். அதாவது நாங்கெல்லாம் நட்டுத்தார்.
ஆ கூலிக்கு எவ்வளோ, குத்தகை எவ்வளோ?
என்னது பயிர் நடுறீங்களா?
பயிர் நடுறதுக்கு தானே? ஆ ஆ ஏங்க
அது உங்க பாட்டி கேட்கணும். ஆளையும் முகரையும் பாரு. கூத்தாடுங்கப்பா.
கூத்தாடுறீங்களா?
ஆமா.
ஐயோ உங்களை தான் நான் தேடிட்டு வந்தேன்.
ஏன் என்ன என்ன சமாச்சாரம்?
ஐயோ உங்களை தான் தேடிட்டு வந்தேன்.
ஏப்பா என்ன சமாச்சாரம்?
ஐயோ சேலத்துல புதுப்பாலம் கட்டுறாங்க, வெட்டுறதுக்கு மூணு பேர்த்த கூட்டிட்டு போலான்னு வந்தேன்.
இதெல்லாம் பார்த்தா வெட்டுற மாதிரியே தெரியுது.
என்ன வெட்டினா பாவம் சரிச்சு போயிடும். ஏன்னா ஆள் இருக்குதா? ஆள் இல்ல. போடாரா?
பணத்தை முதல்ல தள்ளு, அப்புறம் பேசிக்கலாம்.
இல்ல கூத்து வந்துக்கிறேன்.
ஆனா நான் கூத்துறதுக்கு என்னென்ன விசேஷம்?
பெரிய விசாச்சா கூடல,
பெரிய விசேஷம்னு சொன்னீங்கன்னா பெரிய விசேஷம் என்ன?
பெரிய விசேஷம். ஆமா,
மாரியம்மன் கோயில் பண்டிகையா?
அதை விட பெரிய விசேஷம், அதை விட பெருச்சு,
என்ன காரியம்மன் கோயில் பண்டிகையா? என்ன என் கோயில் என்ன கும்பாபிஷேகமா?
அதை விட பெருச்சு, அதை விட பெருச்சு, ஐயோ அதை விட பெருச்சு.
அதை விட பெருசு. என்ன அயனார் கோயில் தெவமா? அதை விட பெருசு, அதை விட பெருசு. அப்புறம் என்னதாயா விசேஷம்?
போன மாதிரி எங்க பாட்டி வயசுக்கு வந்துட்டான்.
உங்க பாட்டி வயசு வந்துட்டாங்க.
எங்க பாட்டி எங்க பாட்டி செத்து போட்டான்.
உனக்கா ஏழரை கடந்த வயசாகுது. அடடா பாவமே, ஏன்னா உங்க பாட்டி செத்து போயிட்டாளா?
சாப்பிட்டு கண்டவன ஓத்தவன்.
சரி சாப்பிட்டு விடு. உங்க பாட்டி செத்து போயிட்டா?
அதனால நல்லா கூத்தாடியா கூட்டி வேற தம்பி.
ஆ ஆ
எங்க பாட்டி பெருக்கு பொழைச்சுவ
என்ன பெருக்கு பொழைச்சவன்னா என்ன விளக்கு மாத்த குழாயில கட்டிவிட்ட?
இல்ல நல்லா பொழைச்சுவ.
அட நல்லா பொழப்பா பொழைச்சவன்.
ஆ எங்க பாட்டி சொன்னா சாவுக்குல, ஏ பேல்றாண்டி பேல்றாண்டி
என்னன்னு? ஆமா நீ வாடுறாண்டி வாடுறாண்டி எங்கடா பேடுற?
பேராண்டி பேராண்டி, நல்லா நான் கூத்து பார்த்தவன், டிராமா பார்த்தவன், சினிமா பார்த்தவன்
பேராண்டி பேராண்டி பார்த்தவன், சினிமா பார்த்தவன்.
பார்த்தவன். நான் வாராத காலம் வந்து செத்து போயிட்டா குடி மேல ஒரு நைட்டு கூத்து விடுறா அப்படின்னா.
அடடா அப்படி.
ஆ
சரி சரி அண்ணா, அதெல்லாம் நீ எத்தனை நைட்டுனாலும் ஆடுவோம்.
ஆ
ஆனா முதல்ல சம்பளம் பேசி அட்வான்ஸ் வாங்கிட்டு அப்புறமா வந்து கூத்தாடுவோம். எவ்வளவு வேணும்?
ஏறு எவ்வளோ என்ன ரேட்டு போகுது?
இப்பெல்லாம் என்ன ரேட்டுக்கு போகுதுங்கிற? இப்பெல்லாம் கம்மி தானா? ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரத்துக்குள்ள போயிட்டு இருக்குது.
நீ எவ்வளவு கேளு.
அப்படியா? ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு கொண்டு ஆடி போடுறோம்.
ஆ சண்டாளா ஐம்பதாயிரமா?
ஆ
நாலு பேருக்கு பிச்சை போடுறேன்னா அந்த காசுல ஏத்தியலு.
ஏன் சாமி பெரிய பண்ணைக்காரன் இருக்குதா?
ஆமா, என்ன நினைக்கிற நீங்க?
நல்லா வசதியான ஆளு. சரி அப்படின்னா நல்லா துணிஞ்சு கேட்கலாம். சரி ஒரு லட்சம் கொடுத்து நான் ஆடி போடலாம்.
ஆ ஒரு லட்சம் நான் சேர்ந்து போய் துண்டு பீடி போட்டுக்கிறேன், அதுக்காக கட்டாது.
ஏன்டா திண்டு கூடி போய் சேலத்துல போட்டு
ஏ போடுன்னு அது கட்டாது. ஒரு லட்சம் ஏத்துக்கலையா?
நல்ல வசதி. சரி அதை பேசிட்டு ஒரு ஐம்பது லட்சம் கொடுத்து ஆடி போடுறோம்.
நான் வேற ஆளை பாத்துக்கிறேன் போ.
ஏ வாப்பா, என்ன அவ்வளவு கோவம் வருது?
சம்பளத்தெல்லாம் ஏத்துக்கலையா?
அட இல்லம்மா.
ஆ ஆ
சரி அண்ணா, உங்க கூத்தோட உங்க கூத்தார தொழிலே விட்டுறணும்.
கூத்தா நீங்க ஆடவே கூடாது.
அவங்க அவங்க ஒரு பொட்டி கடை வச்சு அதான் செட்டில் ஆயிடணும்.
எல்லாம் பொட்டி கடை வச்சாலும் சரி, பிராந்தி கடை வச்சாலும் சரி, எப்படியே வச்சு பொழைச்சிக்காங்க.
ஆமா, ஏதாவது கடை வச்சு பொழைச்சிக்கணும்.
ஆ ஆமா,
இதோட கூத்து முடிஞ்சு போயிடணும். எங்களுக்கு ஒரே ஒரு கோடி மட்டும் கொடுத்துரு, சந்தோஷமா வந்து ஆடி கொடுத்துறோம்.
போதுமா?
ஒரே கோடி.
போதுமா?
ஆ போதும்.
ஒரு கோடி.
ஆ போதுங்க.
எத்தனை பேர் செட்டில்?
நாங்க பதினாறு பதினேழு பேர் வந்திருக்கிறோம்.
பதினேழு பேருக்கு ஒரு கோடி பத்தாது.
போதுமா, நாங்க கணக்கு போட்டு கச்சிதமா பிரிச்சுக்குவோம்.
நான் இடையில அது மறுபடியும் கேட்கக்கூடாது.
ஆஹா, அதுக்கு மேல ஒரு ரூபா கேட்க மாட்டோம்.
ஒரு கோடி பத்தாதே.
போதும்.
பத்தானா? ஒரு கோடி பத்தாதே.
என்னடா சொல்லிட்டு இருக்கிற?
ஆமா, ஒரு கோடி கேட்டீங்க. பிறந்து கோடி வேணுமா, புகுந்த கோடி வேணுமா?
எந்த கோடி சொல்லிட்டு இருக்கிற?
பிறந்து போறாள் அந்த கோடி.
பணத்துக்கு போற கோடி, பணத்துக்கு போற கோடி யாராவது கேட்டோம்னா பைத்தியக்காரன். பணத்துல பணத்துல ஒரு கோடி.
பணத்துல ஒரு கோடியா?
ஆமா, பணத்துக்கு போ
அதுக்கு எத்தனை செய்வீர்னே எனக்கு தெரியாது.
இது தெரியாத ஊத்துள்ள வந்துட்டியா நீ? சரி, அப்படின்னா உறுதியா சம்பளம் கொடுத்துருவேன்.
ஆ சம்பளம் எதை வேணாலும் வாங்கிக்கலாம். ஆமா, என்ன நாடகம் ஆடுவீங்க?
நாங்க ஏதோ கூடிமான வரைக்கும் ஆடுவோம்.
புராணா மகாபாரதம் இந்த மாதிரி கூத்துல பார்த்து சலிச்சு போச்சு.
ஆமா ஆமா, எல்லா நாடகமும் பார்த்து சலிச்சு போச்சு.
அதனால யாரும் ஆடாத ஆட்டம்,
ஆ, யாருமே ஆடாத நாடகம்.
ஆமா, பாடாத பாட்டு, அடிக்காத மத்தாளம், ஊதாத குழலு, ஓட்டாத பொட்டி, அடிக்காத சால்ரா, இந்த மாதிரி நாடகம் ஆடு முடியுமா?
ஆ பாடாத பாட்டு, ஆ குழலு.
புதுமையா?
ஓ, முன்ன முன்ன நாங்க பழகுனதே அந்த நாடகம் தான் ஐயா.
ஆ
அது அதுதான் பழகணும் முன்ன.
ஏன் ஏன் உன்னால ஆடுற?
ஆளுங்க இத்தனை நாளா எந்த ஊர்லயும் கேட்கல, அதனால நாங்க ஆடல.
அவங்களுக்கு கேட்க தெரியல.
ஆமா ஆமா ஆமா, நீ பார்த்தா ஆடுவோங்கப்பா.
ஏ சரி, நீங்க ஆடுவீங்களா? சரி, ஆளுங்கள் காட்டு முன்ன.
ஆளுங்கெல்லாம் தயாரா இருக்கிறாங்க.
ஆ ஆ
முதல்ல அந்த நாடகத்துல பொண்ணு வேஷம் போடுற ஆளை கூப்பிடுறேன்.
என்ன சொல்றாங்க?
ஆமா, கூப்பிடுறேன் பாரு.
இங்க கூப்பிட்டு பார்க்கலாம்.